ரொம்ப எனக்கு பெருமையா இருக்குங்கய்யா. கடந்த ஆண்டு கூட இதே மேடையில் வந்து நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற போது என் சக ஆசிரியர் சமூகம் வாழ்த்துவதற்கு முன்பாக உடுமலை தமிழிசை சங்கம் தான் முதன் முதலாக என்னை அழைத்து பெருமைப்படுத்தியது. அந்த பூரிப்போடு எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம் என்னன்னா, தம்பிமார்கள் கல்லூரி சகோதரிகள் நிறைய வந்திருக்கிறாங்க, அவங்களுக்காக சொல்றேன். காரைக்குடி கம்பன் கழக தலைவராக சா. கணேசன் என்று இருந்தாங்களாம், ஒரு பெரிய தலைவர். தமிழ்நாட்டிலேயே குறித்த நேரத்தில் நிகழ்ச்சியை தொடங்கி குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரே சபை அந்த காரைக்குடி கம்பன் கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதலமைச்சராக இருந்த ஒருவர் வந்துகிட்டு இருக்காருன்னு சொன்னப்ப கூட அது பொறுக்காம சரியா நேரமாயிருச்சு, தமிழ் தாய் வாழ்த்து போடுங்கன்னு சொல்லி போட்டாங்களாம். அதே மாதிரிக்கு நேரம் முடிஞ்சிருச்சுன்னா அவங்களா நிறுத்திக்கிறேன்னு, இல்லைன்னா மைக் ஆஃப் பண்ணிடுவாராம். அப்படி மைக்கை ஆஃப் பண்ணாம இருந்த ஒரே ஒருத்தர் அந்த காரைக்குடி கம்பன் கழகத்தில் பேசின ஒருத்தர் பொது உடைமை போராளி தோழர் ஜீவானந்தம் அவர்களாமா. அவருக்கு மட்டும்தான் அந்த மைக்கை ஐயா ஆஃப் பண்ணலையாம். எனக்கு தெரிந்த அந்த செய்தி, அந்த சரியான நேரத்துக்கு நான் 4:30 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். குறைவான கூட்டம் தான் அந்த 5 மணிக்கு இருந்துச்சு. அந்த கூட்டத்தை பற்றிலாம் கவலைப்படலை. சரியா 5 மணிக்கு குழந்தைங்களை ஏறி நிகழ்ச்சியை தொடங்கியது உடுமலை தமிழிசைத்தார் சங்கம் தாங்கிறத நம்ம பெருமையா சொல்லலாம். இதை நாம் கற்றுக்கொள்ளவும் வேண்டும். ஒரு முறை இங்கே இதே அரங்கத்தில் சகோதரிகளுக்காக தான் சொல்றேன். ஒரு கூட்டம் நடந்துட்டு இருந்துச்சு, செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. 6 மணிக்குன்னு செயலர் ஐயா போட்டிருந்தாங்க. எல்லாரும் ஒரு கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க, கொஞ்சம் பேர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. 6:05க்கு, 6:07க்கு, 6:08க்குன்னு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வரும்போது ஐயா சொல்றாங்க, முடிஞ்ச வரை எல்லாரும் சரியான நேரத்துக்கு வந்துடுறதுக்கு பாருங்க, ஒருவேளை முடியலைன்னா அடுத்த கூட்டத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த கூட்டத்துக்கு வராதீங்கன்னு சொல்லலை. இது நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய விஷயம். அடுத்து எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக குழந்தைங்க, எஸ்விசி குழந்தைங்க நிறைய வந்திருக்கிறதுனால ஒரு செய்தியை பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். கடந்த ஜூலை 15 கூட எஸ்விசி பள்ளியோட காமராஜர் பிறந்த நாள் விழாவுக்கு, இலக்கிய மன்ற விழாவுக்காக போகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. அங்கும் கூட ஒரு 50 நிமிடம் பேசினேன். ஒரு 1600 குழந்தைங்க இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேல் நிகழ்வு நடந்தது. நிறைய பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்து நான் போய் வந்துகிட்டு இருக்கிறேன். போன மிகச்சிறந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு பள்ளியாக எஸ்விசி பள்ளி மாணவர்கள் மாணவிகள் அங்கு இருந்தார்கள் என்பதை பெருமையோடு உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அது இந்த இடத்துல நம்ம பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. தம்பி பாலமணிகண்டனும் தங்கை துளசியோட வெற்றி தான் உடுமலை தமிழிசை சங்கத்தோட வெற்றின்னு நான் சொல்வேன்.